திருக்குறள் அதிகாரம் 41. கல்லாமை. திருக்குறள் 401. அரங்கின்றி வட்டாடி யற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். மு. வரதராசனார் உரை. அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்காமல் கற்றவரிடம் சென்று பேசதல் சூதாடும் அரங்கு இழைக்காமல் வட்டுக்காயை உருட்டியாடினார் போன்றது. சாலமன் பாப்பையா உரை. அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ற நூல்களைக் கல்லாதவர் கற்றவர் அவையில் பேசுவது கட்டம் போடாமல் தாயம் உருட்டுவது போலாம். கலைஞர் உரை. நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டு கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். திருக்குறள் 402. கல்லாதான் சொற்காம் முருதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமுற்றற்று. மு. வரதராசனார் உரை. கற்றவரின் அவையில் கல்லாதவன் ஒன்றைச் சொல்ல விரும்புதல் முலை இரண்டும் இல்லாதவள் பெண் தன்மையை விரும்பினாற் போன்றது. சாலமன் பாப்பையா உரை. படிக்காதவன் கற்றவர் அவையில் பேச ஆசைப்படுவது இரு முலையும் வளர்ச்சி பெறாத பெண் ஒருத்தி உடலுறவு கொள்ள ஆசைப்பட்டது போலாம். கலைஞர் உரை. கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண்மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. திருக்குறள் 403. கல்லா தவறும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லா திருக்கப் பெறின். மு. வரதராசனார் உரை. கற்றவரின் முன்னிலையில் ஒன்றையும் சொல்லாமல் அமைதியாக இருக்க பெற்றால் கல்லாதவர்களும் மிகவும் நல்லவரே ஆவார். சாலமன் பாப்பையா உரை. கற்றவர் அவையில் பேசாதிருந்தால் படிக்காதவரும் மிக நல்லவரே. கலைஞர் உரை. கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். திருக்குறள் 404. கல்லாதான் ஒட்பங் கழியனன் ராயினுங் பொல்லார் அறிவுடை யார். மு. வரதராசனார் உரை. கல்லாதவனுடைய அறிவுடைய ஒரு கால் மிக நன்றாக இருந்தாலும் அறிவுடையோர் அதனை அறிவின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் உரை. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்பு கொள்ள மாட்டார்கள். திருக்குறள் 405. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வு படும். மு. வரதராசனார் உரை. கல்லாதவன் ஒருவன் தன்னைத்தான் மகிழ்ந்து பேசும் மதிப்பு கற்றவரிடம் கூடி பேசும் போது அப்பேசினால் கெடும். சாலமன் பாப்பையா உரை. படித்தவர் முன் பேசினால் படிக்காதவரின் பெருமை குறைந்து போகும். கலைஞர் உரை. கல்வியறிவில்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக் கொள்ளும் போலி வேடம் கற்றுத் தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும்போது கலைந்து போய்விடும்.
திருக்குறள் 406. உளரென்னும் மாத்திரைய ரல்லால் பயவாக் களரனையர் கல்லா தவர். மு. வரதராசனார் உரை. கல்லாதவர் உயிரோடிருக்கின்றனர் என்று சொல்லப்படும் அளவினரே அல்லாமல் ஒன்றும் விளையாத களர் நிலத்திற்கு ஒப்பாவர். சாலமன் பாப்பையா உரை. படிக்காதவர் உடலால் இருப்பவர் என்று சொல்லும் அளவினரே அன்றி எவர்க்கும் பயன்படாதவர், ஆதலால் விளைச்சல் தராத களர் நிலத்திற்கு ஒப்பாவர். கலைஞர் உரை. கல்லாதவர்களை களர்நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். திருக்குறள் 407. நுண்மான் நுழைபுல மில்லான் எழினலம் மண்மான் புனைபாவை யற்று. மு. வரதராசனார் உரை. நுட்பமானதாய் மாட்சியுடையதாய் ஆராய வல்லவான அறிவு இல்லாதவனுடைய எழுச்சியான அழகு மண்ணால் சிறப்பாக புனையப்பட்ட பாவை போன்றது. சாலமன் பாப்பையா உரை. நுண்ணிய சிறந்த பல நூல்களிலும் நுழைந்த அறிவு இல்லாதவனின் உடல் வளர்ச்சியும் அழகும் மண்ணால் சிறப்பாகச் செய்யப்பட்ட பொம்மையின் அழகு போன்றதாகும். கலைஞர் உரை. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையைப் போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். திருக்குறள் 408. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. மு. வரதராசனார் உரை. கல்லாதவனிடம் சேர்ந்துள்ள செல்வமானது கற்றறிந்த நல்லவரிடம் உள்ள வறுமையைவிட மிக துன்பம் செய்வதாகும். சாலமன் பாப்பையா உரை. படிக்காதவரிடம் இருக்கும் செல்வம் நல்லவரிடம் இருக்கும் வறுமையை காட்டிலும் கொடியது. கலைஞர் உரை. முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையைவிட அதிக துன்பத்தைத் தரும். திருக்குறள் 409. மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றா ரனைத்திலர் பாடு. மு. வரதராசனார் உரை. கல்லாதவர் உயர்ந்த குடியில் பிறந்தவராக இருப்பினும் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தும் கல்வி கற்றவரை போன்ற பெருமை இல்லாதவரே. சாலமன் பாப்பையா உரை. படிக்காதவர் மேல் சாதியில் பிறந்திருந்தாலும் கீழ்சாதியில் பிறந்திருந்தும் படித்தவர் அளவிற்கு பெருமை இல்லாதவரே. கலைஞர் உரை. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். திருக்குறள் 410. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோ டேனை எவர். மு. வரதராசனார் உரை. அறிவு விளங்குதற்கு காரணமான நூல்களைக் கற்றவரோடு கல்லாதவர் மக்களோடு விலங்குகளுக்கு உள்ள அவ்வளவு வேற்றுமை உடையவர். சாலமன் பாப்பையா உரை. விலங்கை நோக்க மக்கள் எவ்வளவு வேறுபட்டவரோ சிறந்த நூலை கற்றவரை நோக்க கல்லாதவர் அவ்வளவு வேறுபட்டவர். கலைஞர் உரை. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு.